தவெக கட்சியினுடைய செயல்பாடுகளை எல்லாம் பார்த்து விசிக கட்சியினுடைய நிர்வாகி ஒரு சில தகவல்களை எல்லாம் பகிர்ந்திருக்காரு. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்முடைய இளைய தளபதியாக இருக்கக்கூடிய Vijay அவர்கள் களமிறங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சியினுடைய பெயர் தான் தவெக. ஸோ இந்த TVK கட்சி நிறைய பாதிப்புகளை எல்லாம் பார்த்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அரசியலில் எந்த விதமான அனுபவமும் இல்லாமல் தான் அந்த Vijay அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்காரு. அவருடைய பேரையும் அவருடைய கட்சியினுடைய பேரையும் அவருடைய கட்சி வந்து இருந்த இடம் தெரியாமல் போகணும் அப்படின்றதுக்காகவும் கரூர் சம்பவம் மிகப்பெரிய ஒரு உதாரணமாக இருந்தது. அதாவது கரூரில் நடந்திருக்கக்கூடிய அந்த சம்பவத்தை தொடர்ந்து Vijay அவர்கள் அடுத்தடுத்து அவர் வந்து நிறைய தவறுகளை வந்து செய்துட்ருக்காரு. அந்த கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவங்களை நம்ம நேரில் போய் வந்து இரங்கல் தெரிவிக்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு நல்ல ஜனநாயக மனிதனுக்கு அடையாளம். ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா அப்படி செய்யாமல் அந்த வ கரூர் சம்பவத்தில் பாதிப்படைந்திருக்கக்கூடிய குடும்பங்கள், அந்த பாதிக்கப்பட்ட மக்களை எல்லாமே இவர் மாமல்லபுரத்திற்கு வரவழைத்து பார்ப்பதாக வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய தவறான ஒரு விஷயம். இந்த விஷயம் தவறு அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதுமே நம்மளுடைய நாட்டு பாரம்பரியம் கலாச்சாரத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு இரங்கல் நடந்திருக்கு அப்படின்னா அந்த இடத்துக்கு நேரடியாக போய் நம்முடைய அனுதாபங்களை வந்து சொல்கிறது தான் முறையான ஒரு விஷயம். ஸோ அவங்கள வர வைக்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு தவறான செயல். இதை வந்து இன்னமும் வந்து Vijay அவர்கள் வந்து புரிஞ்சிக்காம இருக்காரு. அவரை வழிநடத்தக்கூடியவர்கள் எல்லாருமே தவறானவர்களாக இருக்கிறாங்க. அவர் வந்து நல்ல வழியில வந்து போகலை, அவரை சுற்றி இருக்கக்கூடியவங்க யாருமே வந்து நல்லவர்களாக இல்லை அப்படின்ன மாதிரி குற்றம் சாட்டியிருக்காங்க. விஜயனுடைய கட்சியில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது விஜய்க்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், ஜான் ஆரோக்கியசாமி இவங்க எல்லாருமே வந்து தவறாக அவரை வந்து லீட் பண்ணிட்டு இருக்காங்க. விசிகா நிர்வாகி சங்கத்தமிழன் வந்து இது மாதிரியான விஷயத்த வந்து இப்போ வந்து வெளியில் சொல்லியிருக்காரு. அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளராக இருக்கக்கூடிய சங்கத்தமிழன் ஒன் இந்தியா தமிழ் அரசியல் அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனலுக்கு இவர் இந்த மாதிரியான பிரத்யேகமான பேட்டியை வந்து கொடுத்திருக்காருங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கு பிறகு அதிமுக அழிந்து ஒழிக்கப்படும் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா பாஜகவினுடைய சுபாவமே அதுதான். பாஜக கூட போய் எந்த ஒரு கட்சியானது சேர்ந்தாலுமே கூட அவங்க வந்து முன்னுக்கு வரணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. எந்த மாநிலத்துக்கு போனாலுமே அங்கே வலுவிழந்த மாநில கட்சியோட தான் அவங்க வந்து சவாரி செஞ்சிட்டு இருக்காங்க. இதுதான் பாஜகவினுடைய ஒரு வேலையாகவே வச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது முன்னாள் முதல்வராக இருந்த ஜெயலலிதாவினுடைய நம்பக தகுந்தவராக இருந்த ஓபிஎஸ் பாஜகவை நம்பி போனதுனால தான் இப்போ அவருடைய நிலைமை வந்து இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பாஜகவோட அதிமுக எப்போ போய் கூட்டணி வந்து அமைத்தாங்களோ அப்பயே தொண்டர்கள் எல்லாருமே வந்து மனம் உடைஞ்சு போயிட்டாங்க.
அதிமுக கூட்டணி ஜெயித்திடுமோ அப்படின்ற பயம்லாம் இங்கே யாருக்குமே கிடையாது. ஏன்னா அதிமுக கூட்டணியில் பாஜக இருக்குது அப்படின்றதுனால அந்த கட்சி எப்படியும் ஆட்சிக்கு வராது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ விசிகா அந்த கூட்டணியில் இருக்குதோ அந்த கூட்டணியில் மட்டும்தான் வெற்றி பெறும் அப்படின்னும் எல்லாருக்கும் தெரியும். எங்களுக்கு இருக்கக்கூடிய டிமாண்டை வச்சு பார்த்தோம் அப்படின்னா பத்து, பன்னெண்டு, இருபத்தஞ்சி சீட்டுகளை கூட திமுக கிட்ட வந்து கேட்க முடியும். ஏன்னா நாங்கள் தான் வந்து கேம் சேஞ்சர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எங்களுக்காக எடப்பாடி பழனிசாமியே வந்து காத்திருந்தார். ஆனால் அவர் கூட்டணிக்கு சென்றால் சரிப்பட்டு வராது அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் போகலை அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. விசிகா கட்சி எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது திமுக தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு நல்லாவே தெரியும். அதே போல் தொண்டர்களுக்கும் நல்லா தெரியும். தமிழகத்தை பொறுத்த மட்டும் ஒரு கூட்டணியில் பாஜக வந்து விடவே கூடாது. ஒருவேளை வந்துருச்சு அப்படின்னா சிறுபான்மையினோட மக்களுடைய ஓட்டு கண்டிப்பாக கிடைக்காது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த தளி ஓட்டுகள் கூட கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்களுடைய வாக்குகள் தான் பதிமூணு சதவீதம் இருக்குது. ஸோ இவங்க தான் ஒரு தேர்தலுடைய வெற்றியும் தோல்வியும் வந்து தீர்மானிக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தியாக இருக்கக்கூடியவங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதிமுக பாஜகவோட செல்றதுல எந்த விதமான பிரச்சனையும் வந்து இருக்காது. அதாவது மதவாதி கட்சிகள் தமிழகத்திற்கு வந்துருச்சு அப்படின்னா தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துடும். அதிமுகவையே வந்து அழிச்சிட்டு பாஜக அப்படின்றத ஒன்று நிலைநிறுத்திடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அதிமுக தவெகவோட நீங்கள் சேர்ந்துக்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா Vijay வந்து ஒரு மதவாதி அப்படின்றவர் கிடையாது. எந்த ஒரு விஷயத்துலையும் அவர் வந்து அதை வெளிப்படுத்தினதும் கிடையாது. அதனால் அவர் கூட நீங்கள் செயல்படுறதுல எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்தல் பிரச்சாரத்தில் Vijay விளக்குகளை ஆஃப் செய்து ஆன் செய்தலே தெரிஞ்சு போச்சு. அவருக்கு இன்னும் அரசியலில் எந்த அனுபவமும் இல்லை. அரசியலுடைய தலைவர் அவர் இன்னும் மாறாமல் இருக்கிறாரு. அரசியல் பக்கமே அவர் இன்னும் போகலை அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஸோ இந்த நிலையில் Vijay அவர்கள் வந்து கொஞ்சமே வந்து உஷாராக இருக்கணும். நிறைய பிரச்சனைகள் அவரை சுற்றி நடந்துட்டு இருக்குது. அவரை சரியாக வழிநடத்தக்கூடிய ஆட்களும் வந்து இல்லை. இதை வந்து விஜயோடைய தந்தையே வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. ஸோ இதை குறித்து நிறைய விஷயங்களை அவர் வந்து பகிர்ந்திருக்காரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Vijay அவர்கள் ஆட்சியை பிடிப்பாரா இல்லையா அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.